வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த பதிவில் பலவித பிள்ளையார்கள், திருட்டுக்கு தீர்வு சொல்லும் பிள்ளையார், விருப்பம் நிறைவேற்றி வைக்கும் பிள்ளையார், தடைகளை தகர்க்கும் பிள்ளையார், அதிசய பிள்ளையார், வேண்டியது கிடைக்க வேண்டிய பிள்ளையார், எப்போதும் வெற்றிக்கு அருள் புரியும் பிள்ளையார், குழந்தை வரம் தரும் பிள்ளையார், லிங்க வடிவில் இருக்கும் பிள்ளையார்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பிள்ளையார்கள் எந்த ஊரில் இருக்கின்றன என்பதை பற்றியும் எப்படி செல்ல வேண்டும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற ஆன்மீக அன்பர்களுக்கு ஒரு விண்ணப்பம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நிறைய ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விருப்பம் நிறைவேற்றி வைக்கும் பிள்ளையார். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் ஆயிரத்தன் விநாயகருக்கு தேங்காய் உடைப்பதாக நேர்ந்து கொள்ளுங்கள், விருப்பம் நிறைவேறும். 1000 வேத பண்டிதர்களை அழைத்து மன்னர் கோமார வல்லபன் யாகம் நடத்த ஏற்பாடு செய்தார். ஆனால் அதற்கு 999 அந்தணர்கள் வந்தனர். ஒருவர் குறைந்த நிலையில் பண்டிதர் வடிவில் விநாயகர் அதில் பங்கேற்றார். யாகம் முடிந்ததும் இங்கேயே தங்கிவிட்டார். ஆயிரத்தன் விநாயகர் எனும் பெயரில் இங்கு இருக்கிறார். வழக்கிலிருந்து விடுபட வேண்டியும் 108 தேங்காய் உடைக்கின்றனர். எப்படி செல்லலாம்? திருநெல்வேலியிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் ஏரல், அங்கிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. திருட்டுக்கு தீர்வு சொல்லும் பிள்ளையார். உங்கள் பொருள் திருட்டு போனதா? அதனால் கஷ்டத்தில் இருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். தேனி பெத்தாட்சி விநாயகர் இருக்கிறார். பல ஆண்டுக்கு முன்பு இங்கு வாழ்ந்தவர் பெத்தாட்சி. இவர் இங்குள்ள விநாயகரை தினமும் வழிபட்டார். அவரது காலத்திற்கு பின் அந்த விநாயகர் சிலை திருடு போனது. அதனால் வேறொரு சிலையை பிரதிஷ்டை செய்து அவளின் பெயரிலேயே விநாயகரை அழைத்தனர். இதற்கிடையில் திருடு போன சிலையும் கிடைத்தது. தற்போது இங்கு 2 விநாயகர் சந்நிதி உள்ளது. இருவரையும் தரிசிப்பது சிறப்பு. எப்படி செல்வது? தேனி பஸ் ஸ்டாண்டிலிருந்து பெரியகுளம் சாலையில் 1 கிலோமீட்டர் சென்றால் இந்த கோவிலை அடையலாம். தடைகளை தகர்க்கும் பிள்ளையார். எல்லோருக்கும் தலைவராகவும் தடைகளை தகர்ப்பவராகவும் இருப்பவர் இவர். சென்னை பெசன்ட் நகரில் வரசித்தி விநாயகர் என்னும் பெயரில் குடியிருக்கிறார். இவருக்கு வளர்பிறை சதுர்த்தி அன்று விளக்கேற்றினால் செல்வ வளமும் அதிகார பலமும் தருவார். தேய்பிறை சதுர்த்தி அன்று விளக்கேற்றினால் உடல் நலமும் மனநலமும் தருவார். சர்ப்ப கிரகங்களான ராகு, கேது, சனீஸ்வரர் சன்னதிக்கு நடுவில் காட்சியளிக்கும் இவர் நவகிரக பாதிப்புகளை போக்குவதில் வல்லவர். தமிழ் புத்தாண்டு, தமிழ் மாத பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி நாட்களில் இவருக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. எப்படி செல்லலாம்? சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அதிசய விநாயகர். நாகர்கோவில் தக்கலைக்கு அருகிலுள்ள கேரளபுரத்தில் 6 மாதத்திற்கு ஒரு முறை நிறம் மாறும் விநாயகர் இருக்கிறார். இவரை அதிசய விநாயகர் என்கின்றனர். கேரளபுரம் மன்னர் ஒருவருக்கு புதைந்த விநாயகர் சிலை கிடைத்தது. பிரசன்னம் பார்த்தபோது மரகதத்தால் ஆன இக்கல்லை பிரதிஷ்டை செய்தால் காலப்போக்கில் இதில் விநாயகர் வடிவம் வெளிப்படும் என அதில் தெரிய வந்தது. அதுபோல சுயம்புவாக தோன்றிய இவரை வழிபட்டால் சங்கடம் தீரும், வெற்றி தரும். இவருக்கு காரியசித்தி கணபதி என்றும் பெயர் உண்டு. எப்படி செல்வது? நாகர்கோவிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது.
எப்போதும் வெற்றிக்கு உதவும் பிள்ளையார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் உள்ள முக்குருணி விநாயகரை வழிபட்டால் எப்போதும் வெற்றிதான். மதுரை வண்டியூர் தெப்பக்குளத்தை உருவாக்கிய போது கிடைத்தவர் இவர். முக்குருணி என்றால் 12 படி. இவருக்கு நைவேத்தியம் செய்யப்படும் கொழுக்கட்டை 12 படி அரிசி மாவால் செய்யப்படுவதால் முக்குருணி விநாயகர் எனப்படுகிறார். விநாயகரின் அறுபடை வீடுகளில் இது 4ஆம் படை வீடு. எப்படி செல்வது? மதுரை ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் மீனாட்சி அம்மன் கோவில் உள்ளது. வேண்டியதை கிடைக்க வைக்கும் பிள்ளையார். தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் திருப்பூர் சக்தி விநாயகரை தரிசித்தால் வேண்டியது கிடைக்கும். கோவில் கட்ட முடிவு செய்த போது தாயின் மடியில் அமர்ந்தபடி விநாயகர் இருந்தால் நன்றாக இருக்கும் என ஸ்தபதி சொன்னார். பிரசன்னம் பார்த்தபோது உத்தரவு கிடைத்தது. அதன்படி சிலையை நிறுவினர். வேண்டியது கிடைக்க அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்துகின்றனர். தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, லிங்கோத்பவர் சன்னதிகள் உள்ளன. கருவறைக்கு எதிரில் தல விருட்சமான வில்வ மரம் உள்ளது. எப்படி செல்வது? திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. குழந்தை வரம் தரும் பிள்ளையார். குழந்தை இல்லையே என வருந்துவோரின் குறை தீர்க்கிறார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அம்மகளத்தூர் செல்வ விநாயகர். பல ஆண்டுகளுக்கு முன் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு விநாயகரின் அருளால் குழந்தை பிறக்க இக்கோவில் உருவானது. கையில் பாசம் அங்குசம் வைத்திருக்கும் விநாயகரின் பாதத்தில் எலி வாகனம் உள்ளது. கடன் சுமை தீர சதுர்த்தி அன்று தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றுகின்றனர். சங்கடகர சதுர்த்தி அன்று அருகம்புல் சாத்தினால் விருப்பம் நிறைவேறும். எப்படி செல்வது? கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. லிங்க வடிவில் இருக்கும் பிள்ளையார். விழுப்புரம் மாவட்டம் தீவனூரில் சிவலிங்க வடிவில் விநாயகர் இருக்கிறார். முன்பு இப்பகுதியில் கதிரடிக்கும் கல் ஒன்று இருந்தது. அதில் விநாயகர் வடிவம் இருப்பதை அறிந்த பக்தர்கள் சிலர் கோவிலை உருவாக்கினர். இங்கு வந்த மிளகு வியாபாரி ஒருவரிடம் நைவேத்தியம் செய்ய மிளகு தருமாறு கேட்டனர். அவரோ பருப்புதான் இருக்கு என பொய் சொன்னார். சந்தைக்கு சென்றபோது சாக்கில் பருப்பு இருப்பதைக் கண்டு அதிர்ந்தார். விநாயகரிடம் சரணடைய மிளகாக மாறியது. பொய் ஏமாற்று வேலை செய்பவர்கள் பரிகாரமாக அருகம்புல் மாலை சாத்துகின்றனர். எப்படி செல்வது? விழுப்புரத்திலிருந்து 41 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது.